வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நம்ம உலக நாடுகள் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம இந்தியன் ஆர்மி யூஸ் பண்ண 3 மேஜரான வெப்பன்ஸ் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது INFO366. இந்தியாவோட operation sindoor ரொம்ப அக்யூரட்டாக பர்ஃபெக்டாக பாகிஸ்தானோட 9 இடங்களை, அதாவது டெரரிஸ்ட் பிளேஸை அட்டாக் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே துல்லியமாக இருக்கிறதுக்கு இந்தியா யூஸ் பண்ண 3 மேஜரான வெப்பன்ஸ் என்ன அப்படின்னா ஸ்கேல்ப் மிசைல், ஹேமர் மிசைல் அதாவது ஹேமர் குண்டுகள், அதுக்கப்புறம் கமிகேஸ் ட்ரோன்ஸ். இந்த 3 வெப்பன்ஸை தான் இந்தியா இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் மேஜராக யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கேல்ப் மிசைல் அப்படின்னா என்ன, அதோட செயல்பாடுகள் என்னவா இருக்கும், அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கேல்ப் மிசைல்ஸை பிரிட்டிஷ் புயலின் நிழல், அதாவது ஸ்ட்ராங் ஷேடோ அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி பிரான்ஸ்ல இந்த ஸ்கேல்ப் மிசைல்ஸை ஸ்கேல்ப் இஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஸ்கேல்ப் மிசைலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டார்கெட்டை ரொம்ப துல்லியமாக அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த வெப்பன், அதாவது மிசைல் தான் இந்த ஸ்கேல்ப் மிசைல். எந்த அளவுக்கு அப்படின்னா 560 மீட்டர்ஸ் வரைக்கும் வந்து பாயக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த ஸ்கேல்ப் மிசைல். இந்த ஸ்கேல்ப் மிசைலோட வெயிட் அப்படின்றது 1300 கிலோகிராம்ஸ். இந்த ஸ்கேல்ப் மிசைல்ஸை ரஃபேல் மாதிரியான போர் விமானங்களை யூஸ் பண்ணி தான் லான்ச் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கேல்ப் மிசைலை வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய கம்பெனியான MBDA company தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஆமர் குண்டுகள். ஆமர் குண்டுகள் பிரான்ஸ் நாட்டோட தயாரிப்பு. இந்த மாதிரி குண்டுகளுமே ரஃபேல் மாதிரியான போர் விமானங்களை யூஸ் பண்ணி தான் லான்ச் பண்ணுவாங்க. அப்படி லான்ச் பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜிஸா என்ன இருக்கு அப்படின்னா GPS, infrared, laser இந்த மாதிரி டெக்னாலஜிஸை யூஸ் பண்ணி தான் இந்த ஆமர் குண்டுகளையுமே லான்ச் பண்றாங்க. இது ஆவரேஜான டிஸ்டன்ஸ்ல அக்யூரேட்டான டார்கெட்டை அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு வெப்பனா இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு மூவிங் ஆப்ஜெக்ட், வெஹிக்கல்ஸை வந்து அட்டாக் பண்றதுக்கு இந்த ஆமர் குண்டுகள் ரொம்ப துல்லியமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு குடியிருப்புகள் மத்தியில நம்ம டார்கெட் இருக்கு அப்படின்ற சமயத்துல அந்த டார்கெட்டை மட்டும் அக்யூரேட்டா தாக்கி மற்ற இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளை டேமேஜ் கம்மி பண்றது இந்த ஆமர் குண்டுகளோட சிறப்பம்சமா இருக்கு. அடுத்து கமிகேஸ் ட்ரோன்ஸ். இந்த கமிகேஸ் ட்ரோன்ஸை சூசைட் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்ஃபெக்டா அக்யூரேட்டா டார்கெட்டை அட்டாக் பண்றதுக்கும் வேவு பார்க்கறதுக்கும் துல்லியமான ட்ரோன்களா இருக்கு இந்த கமிகேஸ் ட்ரோன்ஸ். இந்த கமிகேஸ் ட்ரோன்ஸ்ல வெடிகுண்டுகளை வந்து வச்சு கூட டார்கெட்டை வந்து அட்டாக் பண்ணக்கூடிய வல்லமைகள் இந்த கமிகேஸ் ட்ரோன்ஸுக்கு இருக்கு. இந்த ஒரு கமிகேஸ் ட்ரோன்ஸை ஆட்டோமேட்டிக்கா டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அட்டாக் பண்றதுக்கும் அதே மாதிரி ரிமோட் மூலியமாவும் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்றாங்க.
ஆக மொத்தம் மேஜரா இந்த ஸ்கேல்ப் மிசைல், ஆமர் குண்டுகள் அண்ட் கமிகேஸ் ட்ரோன்ஸ், இந்த மேஜர் வெப்பன்ஸை வச்சு தான் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரை பர்ஃபெக்டா அக்யூரேட்டா வந்து முடிச்சிருக்காங்க நம்ம இந்தியன் ஆர்மி. இந்த வீடியோல ஆப்ரேஷன் சிந்தூர்ல இந்தியா யூஸ் பண்ண 3 மேஜர் வெப்பன்ஸை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். நான் உங்களை அடுத்த வேற இன்ஃபர்மேட்டிவான வீடியோல மீட் பண்றேன். Until then is bye from Divya.